உன் வாழ்க்கை அழகிய பூந்தோட்டமாக மாறும் நேரம் வந்துவிட்டது. நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாளும் நெருங்கிவிட்டது. நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன் வாழ்வில் அரங்கேற்ற இந்த வாராகி வெற்றி செய்தியோடு வந்திருக்கின்றேன். மன போராட்டத்தோடு தவித்து கொண்டு விதியின் வழியில் அங்கு ஏங்கி தவிக்கும் என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற போராட்டத்திற்கு முடிவு கட்டிவிட்டு உனக்கான வெற்றியின் ஸ்பரிசத்தை தருவதற்கு இந்த வாராகி தாய் நான் வந்திருக்கும் போது உன் மனதை நீயாகவே வருத்தி கொண்டு இருக்காதே. உன் அன்பை புரிந்து கொள்ளாமல் சென்றவர்களும் உன் அன்பை அலட்சியம் செய்து விட்டு சென்றவர்களும் அவர்களை தேடி வந்து இந்த வெள்ளியின் காலையில் மன்னிப்பு கேட்கும் தருணத்தை தான் உனக்கு உருவாக்கப் போகிறேன். கஷ்டத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் உன்னை விடுவித்து வெற்றியின் படிக்கட்டுக்கு ஏற ஆரம்பித்தாய் என்பதை சொல்வதற்காக நான் வந்திருக்கும் போது உன் மனதை தளரச் செய்து விடாதே. உனக்கு அவமானத்தை தந்து விட்டார்களே, உன்னை புரிந்து கொள்ளாமல் இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணிக்கொள்ளாதே. புரிதலும் இங்கு ஒரு முக்கிய நோக்கத்தோடு தான் வந்து கொண்டிருக்கின்றார்கள். எப்படி தெரியுமா? உன் திட்டத்தை எப்படியாவது அங்கு தெரிந்துவிட்டு அந்த திட்டத்தை அரங்கேற்ற விடாமல் அல்லவா உனக்கான விஷயத்தில் உன்னை அங்கு வெற்றி பெற முடியாமல் தோல்வியை தழுவிக்கொள்ளலாம் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை பற்றி உனக்கே தெரியாமல் ஒரு கருத்து கணிப்பை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நான் உன்னருகில் இருப்பதை நீ உணர ஆரம்பித்து விட்டாய். அதுதான் வாழ்க்கையின் நிதர்சனமான உண்மை. வாழ்க்கையில் ஆணவம் கொண்டு ஆணவம் கொண்டு அவர்கள் ஆடிவிட்டு போகட்டும். ஆடுவோர் ஆட்டமெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்திற்குத்தான். நான் நல்விதையைத்தான் உனக்கு விதைத்து கொண்டிருக்கின்றேன். அந்த விதத்தின் விதையிலிருந்து பெரிய ஆல மரத்தின் விருட்சத்தைப் போல உன் வாழ்க்கையின் அங்கு கொடி கட்டி பறக்கப் போகும் தருணத்தை நீ நெருங்கிவிட்டாய். என் கண்ணின் மணியே, சில பேரோ கடந்து வருகின்ற பொழுது நம் அன்பு உண்மையானதாக இருக்கும் போதும் அவரோ அவர்களுடைய காரியம் முடிந்துவிட்ட பிறகு நம்மை உதாசீனப்படுத்திவிட்டு சென்று விடுகிறார்கள். ஆனால் அந்த நேரத்தில் நீ என்ன நினைக்கின்றாய்? ஐயோ, நமக்கானவர் சென்று விட்டாரோ, நீயோ எவர் மீது உண்மையாக இருந்து கொண்டு இருந்தேனே, அவர் மீதை சென்று விட்டாரே என்று உன் முகத்தில் களையிழந்து ஏமாற்றத்தின் விளிம்பில் தவித்து கொண்டு தத்தளித்து கொண்டு இருக்கும் என் தங்க பிள்ளையே, உன் துன்பத்தின் கடலிலிருந்து உன்னை மீட்டெடுக்க இந்த வாராகி வந்திருக்கும் போது உனக்கு ஏற்ற சாதகமான நிலையைத்தான் உருவாக்கப் போகிறேன். உன்னை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டாரோ என்று நினைக்காதே. அந்த புரிதலில் நான் உனக்கான வெற்றியைத்தான் தீர்மானித்திருக்கின்றேன். எப்படி தெரியுமா?
நீ யாரை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாயோ அவரை புரிந்து கொள்ளப் போகிறாய். யாரை உண்மை முகம் என்று நினைத்தாயோ அவர்களை அங்கு புரிந்து கொள்வதற்கான நேரம் வந்துவிட்டது. போலி பெயர் கொண்ட சில பேரோ உன்னை சுற்றி சுற்றி வந்தார்கள். அவர்களின் அடையாளத்தை நான் காட்ட வந்துவிட்டேன். உனக்கு அவமானத்தை அனுமதித்ததன் நோக்கமே அதனால்தான். தரம் தாழ்த்தப்பட்டு விட்டேன், சுயமரியாதையை இழந்துவிட்டு தவித்து கொண்டு இருக்கின்றேன் என்று நீ உன்னை இழந்து கொண்டு அங்கு எதை எதையோ மனம் போன போக்கில் செய்து கொண்டு இருக்கின்றாய். அத்தனையும் கடந்துவிட்டு வருவதற்கான துணிச்சலையும் தைரியத்தையும் என் பிள்ளைக்கு நான் கொடுத்திருக்கும் போது நீ எதற்காக தங்கமே அழுது கொண்டு இருக்கின்றாய்? உன் மனதில் இருக்கின்ற விஷயத்திற்கு நான் நல்லதொரு தீர்வை கொடுக்க வந்து இருக்கும் போது நீ எதற்குமே மனம் வருந்தாதே. யார் உன்னை எப்படி புறக்கணித்தாலும் சரி, இந்த வாராகி தாய் மட்டும் தன் அன்பால் அரவணைத்து கொள்வாள் என்பதை மட்டும் மறவாதே. கெட்டவர்களை உன்னிடம் நெருங்கவிடப் போவதில்லை. ஏனென்றால் நீயே என்னிடம் அரவழைத்து கொண்ட என் செல்ல பிள்ளையாக இருக்கும்போது பயப்படாமல் இரு. உனக்கு மதிக்கப்படாத எந்த இடத்திலும் உன்னை நான் அனுமதிக்கப் போவதே இல்லை. உன்னுடைய முடிவை தேவையான நேரத்தில் நீ எடுத்து விட்டாய். இனி உனக்கு பயமே வேண்டாம். என் பிள்ளையே, நீ மிகவும் ஆசையோடு எதிர்பார்த்த அந்த உறவை உன்னிடத்தில் சேர்ப்பதற்காக இந்த வராகி தாய் வந்து விட்டேன். உன் மனம் எதிர்பார்த்த அந்த வேண்டுதலை என்னிடம் வைத்து விட்டாயே. இனி எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி உனக்கான வேண்டுதலை தரப்போகிறேன். உன்னிடமுள்ள ஒரு தட்சணையை என்னிடம் தந்து விட்டு போ. உனக்கானதை நான் உன் கரம் பற்றி தருவேன் என் கண்ணின் மணியே. இது இந்த வராகி தாயின் சத்திய வாக்கு. அம்மா, நானே வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்றேனே. நானோ பொன்னிழந்து பொருள் இழந்து நம்பிக்கை இழந்து இங்கு கேட்பாரற்று கிடக்கும் பொழுது நீ என்னிடம் அப்படி என்ன கேட்கப் போகிறாய்? நானோ என்ன செய்வதென்று திக்கற்று திசையற்று காட்டிலே கண்கட்டது போல கண்கட்டி விட்டது போல அங்கு திசையறியாது கண் விழித்து காத்து கொண்டு இருக்கின்றேனே கண்ணீரோடு. நானே உன்னிடம் உதவி கேட்டால் நீ என்னிடம் என்ன தாயே கேட்கின்றாய் என்று தானே சொல்கிறாய். என் பிள்ளையே, நானோ உன்னிடம் விலையுயர்ந்த ஆபரணத்தை கேட்கவில்லை. என் நேரமும் என்னை தியானித்து கொண்டிருக்கும் என் தங்க பிள்ளையே, என் முன் ஒரு தீபத்தை ஏற்றிவிட்டு வழிபட்டு பார். சர்வ நிச்சயமாக உனக்கு எல்லாவற்றிலிருந்தும் நீ கெடுதல் நினைக்கும் அத்தனை எதிர்மறை எண்ணங்களிலிருந்தும் உனக்கு நான் விடுதலையை கொடுக்கத்தான் போகிறேன். அதற்காகத்தான் இப்படி சொல்கிறேன். உனக்கு வேண்டியதே வேண்டிய உறவை உன்னிடத்தில் சேர்த்து வைக்கும் போது உன் மனதில் இருக்கின்ற வறுமை எனக்கு புரியாதா? என் பிள்ளையே, மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன வேண்டுமானாலும் குறை பேசி விட்டு போகட்டும். எப்படியாவது உன் வாழ்க்கையை அங்கு தரம் தாழ்த்தி கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அப்படி நான் விடப்போவதே கிடையாது. உன் எதிர்மறை எண்ணங்களை உன்னிடத்திலிருந்து துரத்தி அடித்துவிட்டு உன் கலங்கிய மனதிற்கு விடை கொடுக்க நான் வந்து இருக்கின்றேன். இந்த நிலைமையே, இன்றைய நிலைமையை எண்ணி எண்ணி வருந்தாதே. இந்த நிலைமைக்கு யார் காரணம் என்றும் நீ நினைத்து கொள்ளாதே. உனக்கு பின்னால் சென்று கொண்டு இருக்கும் சில விஷயங்கள் அங்கு ஒவ்வொரு திருப்பத்தையும் உனக்கு ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. நானோ உனக்கான விஷயத்தில் உனக்கு நம்பிக்கையூட்டும் வகையில்தானே எல்லாவற்றையும் செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உன் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு நீயே தடையாக இருந்து கொண்டிருக்காதே. மேலே போக போக பலரும் பலவிதமாகத்தான் பேசிக்கொள்வார்கள். அதையெல்லாம் மனதில் நினைத்து கொண்டே இருந்தால் உன் முன்னேற்றத்தை அங்கு அடைய முடியாது. எல்லாவற்றையும் கடந்து வருவதுதானே வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நீ எப்படி உன் எண்ணங்களை வைத்துக் கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் இருக்கிறது உன் வெற்றி அடங்கியிருக்கிறது. எவ்வளவு பெரிய விஷயத்தை செய்தாலும் அதை கடந்து வரும்போது பல இக்கட்டான சூழ்நிலையும் பல கடினமான பாதையும் கடந்து வந்து தானாக வேண்டும். எவ்வளவு எளிதாகவும் இங்கு யாராலும் எந்த வெற்றியும் பெற முடியாது. முயற்சியை பெற்றால் மட்டும்தான் உன் வாழ்க்கைக்கு தேவையான ஒன்றை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி இருக்கும் பொழுது அந்த சூழ்நிலையும் நீ எவ்வளவு பெரிய நற்குணங்களோடு கடந்து வருகின்றாய் என்பதை பொறுத்துதான் இருக்கின்றது. எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் உனக்கான வாழ்க்கையில் நீ சரியான பாதையை தேர்ந்தெடுத்து அதில் நேர்மை குணம் மாறாமல் உன் வழியை சரியாக பின்பற்றிக்கொள். என் தங்கமே, உன்னை யார் புரிந்து கொள்வார்கள் என்று எண்ணிக்கொள்ளாதே. உனக்காக யார் இருக்கிறார்கள் என்று நினைக்காதே. உன்னை புரிந்து கொள்வதற்காகத்தானே இந்த வராகி வந்திருக்கின்றேன். உன் கருமாக்கள் எப்பொழுது குறையும் என்று என்னிடம் கேட்டால் நான் பதில் சொல்லவில்லை. ஆனால் அதையும் தாண்டி அதன் வீரியத்தை குறைத்து குறைத்து உனக்கு நல்லதை மட்டும் செய்வதற்காக இந்த வராகி தாய் நான் வந்திருக்கின்றேன் என்பதில் உறுதியாக இரு. நான் உனக்கு பக்கப்பலமாக இருந்து உனக்கானதை நடத்தி தருகிறேன். நீ ஒன்றை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள். நான் என்னதான் உன் வாழ்க்கையில் இது நடக்கும் அது நடக்கும் என்று சொன்னால் கூட உன் முயற்சியின்றி இங்கு எதுவுமே நடக்காது. அதை நீ புரிந்து கொண்டு உன் முயற்சியும் பயிற்சியும் கையில் எடுத்துக்கொள். என் பிள்ளையே, சாத்தியமாகாததை கூட இந்த வராகி துணை இருந்தால், இந்த தாயின் துணை இருந்தால் சாத்தியமாக்கப்பட்டுவிடும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் சகிப்புத்தன்மையும் நிதானமும் பொறுமையும் இந்த மூன்றும் இல்லை என்றால் நீ சாதித்ததற்கான அர்த்தமே கிடையாது. பொறுமையோடு உன் வாழ்க்கையை கடைபிடி. எந்த இடத்திற்கு சென்றாலும் அந்த இடத்திற்கேற்ப உன் வாழ்க்கை சூழலை நீ ஏற்றுக்கொள். நிதானத்தோடு இரு, சிந்தித்து செயல்படு. நீ சிந்திக்கின்ற செயல்பாட்டின் அறிகுறிதான் உன்னை யாரென்று மற்றவர்களிடம் நிரூபித்து காட்டிக்கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, சகல விஷயத்திற்கும் அதிபதியாக இந்த வராகி தாய் நான் இருக்கும் பொழுது நீ போராடித்தான் ஆக வேண்டுமோ என்று எண்ணாதே. போராடி கண்ட வெற்றியில் எந்த பின்னடைவும் இங்கு ஏற்படாது. அந்த போராட்டம்
உனக்கான நம்பிக்கையை தானே உயர்த்தி கொண்டே இருக்கப் போகிறது. நான் இருக்கும்போது உனக்கு பயமேன்? வெற்றி தான் பெறப்போகிறாய். ஓம் வராகி தாயே போற்றி.